அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, திட்டமிடுதலில் இரண்டாம் பாகம். இந்த இரண்டாம் பாகத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து வளமான நிலங்கள், அதிக தன் தண்ணீர் உள்ள நஞ்சை நிலங்களில் என்ன விதமான பயிர்கள் பண்ணலாம், அதில் நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசையை கேட்குறீங்க. உங்களால் தொடர்ந்து போய் ஒரு விவசாயத்தை பார்க்க முடியும்னா நெல் மாதிரியான விவசாயத்தை கையில் எடுக்கலாம். நெல், கரும்பு, மஞ்சள், வாழை இது மாதிரி கையில் எடுக்கலாம். அதற்கான தோட்டக்காரங்க இருக்கணும், முறையான வேலி இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தொலை தூரத்தில் இருந்தால் கூட அப்பப்போ போய் நம்ம வந்து விவசாயத்தை பார்த்துக்க முடியுங்க. வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை, மாதம் ஒரு முறை அப்படி போய் பார்த்துக்க முடியும். ஒருவேளை நம்மளுடைய தோட்டக்காரங்க நல்ல பார்த்துக்கிறவங்களா இருந்தாங்கன்னா நெல்லெல்லாம் நீங்கள் தாராளமாக தூரத்துலேருந்தே இயக்கலாம். என்னென்ன நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிட்டோம்னா, உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய வீடுகள்லையே இந்த ட்ரம்மில் நம்ம வ வைத்துக்கொள்ள வேண்டிய இயற்கை இடுபொருள்லாம் வச்சுக்கலாம். அல்லது அவங்களோட வீட்டில் வச்சுட்டு கூட எடுத்து கொண்டுட்டு வந்துட்டு நம்ம நிலத்தில் கொடுக்கலாம். உதாரணத்துக்குங்க, தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர், மயிலாடுதுறைலாம் ஏகத்துக்கு ஒரே நிலமாக இருக்கும். அவங்களோட வீடுகளில் தான் நம்மளுடைய இயற்கை இடுபொருள்களை உற்பத்தி உற்பத்தி பண்ணி வச்சுருப்போம். இதை நம்ம எடுத்து கொண்டு போய் நம்ம நிலங்களில் கொடுத்துடலாம். அதுக்கான திட்டமிட, இந்த வாரம் என்ன கொடுக்கணும், அடுத்த வாரம் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் திட்டமிட்டு சொல்லிட்டோம்னா அந்த தோட்டக்காரங்களை வச்சு நம்ம அந்த காரியத்தை செய்ய முடியும். மஞ்சளாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், அதில் முக்கியமாக நெல்லுங்கிறப்ப உங்களுக்கு மடைமாற்றி மடைமாற்றி தண்ணீர் போயிடும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மஞ்சளோ வாழையோ கரும்போ நீங்கள் சொட்டு நீரில் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வெஞ்சுரி மூலமாக, அதாவது மருந்து கலக்கி கொடுக்கக்கூடிய பைப்பு மூலமாக எதெல்லாம் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. நம்பிக்கையாக செய்யலாம், அது ஒன்றும் தவறு ஒன்றும் நடக்காது. ஒரு சில முக்கியமான காலத்தில் முக்கியமான என்ன விதமான பிரச்சனைகள் வருங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த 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 குறிப்பிட்ட விவசாயத்தில் நம்ம ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அதற்கு தான் நம்ம ஒரு அட்டவணையாக கொடுக்குறோம். உதாரணத்துக்கு இப்போ புரட்டாசியில் ஆரம்பிக்கிறோம், அதாவது சம்பா பட்டத்தில் நம்ம ஒரு நெல் விவசாயத்தை ஆரம்பிக்கிறோம்னா மாதம் மாதம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம வார வாரியாக என்ன செய்யணும்னு நம்ம சொல்லிடுறோம். ஒரு மஞ்சள் போடுறோம், கரும்பு போடுறோம், என்ன பண்ணணுங்கிறத முன்கூட்டியே சொல்லிடுறோம். அப்போ அதை வந்து நீங்கள் மொத்தமாக திட்டமிட்டு ஒரு மாதத்துக்கு வேணுங்கிறத ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா அவரு கொடுக்க போகிறாரு, அல்லது நீங்கள் கொடுக்க சொல்ல போகிறீங்க. அப்படிங்கிறப்ப ரொம்ப எளிமையாக அந்த காரியத்தை செஞ்சிடலாங்க.
இதற்காக அந்த சம்பந்தப்பட்ட நிலத்தை சும்மா போடக்கூடாது. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, சப்போஸ் வந்து உங்களுடைய நிலம் நஞ்சை நிலமாக இல்லை, தண்ணீர் வசதி அளவாக தான் இருக்குது, அந்த தண்ணீர் வசதி வச்சு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது திருப்பி சொல்கிறேன். வார வாரி நம்ம போகிறதும் தோட்டக்காரங்களை வச்சோம். இதே நேரத்தில் மானாவாரி இடமா இருந்தால் இனி வரப்போகிற, அதாவது புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, தை இந்த மாதங்களை அடிப்படையாக வச்சு வரக்கூடிய மழை தண்ணீரை அடிப்படையாக வச்ச பயிர்களை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப எளிமையான ரெண்டே பயிர் உளுந்து, நிலக்கடலை. உளுந்து, நிலக்கடலை இது மட்டும் போதும். ஒரு உழவு பண்ணி அதற்கு வேணுங்கிற நம்ம விதைகளை நடவு செஞ்சிட்டாலே போதும், நம்ம ஒரு விவசாயத்தை நிச்சயம் நம்மளுடைய நிலத்தோட முழு இடத்துலையும் பண்ண முடியும் மானாவாரியாக. இதில் மானாவாரியாக பண்ணும்போது எந்த இடத்துல சிரமம் வரும்? ஒரு சில நேரம் மழை தள்ளினா அப்போ மழை மழையோட அளவு குறைஞ்சு போய் மழையோட இடைவெளி அதிகமாக இருப்ப முதுகில் கட்டி அடிக்கிற கூடிய ஸ்ப்ரேயர் மூலமாக தண்ணீர் தெளிச்சுக்கலாம். மாலை வேளையில் தெளிக்கணும். நம்ம வச்சுருக்க தோட்டக்காரங்களை வச்சு அந்த நேரங்களை நம்ம தெளிச்சுக்கிட்டாலே என்ன தெளிக்கணுங்கிறது மட்டும் முன்கூட்டியே முடிவு பண்ணிக்கலாங்க. முடிவு பண்ணிக்கிட்டோம்னா இந்த மானாவாரி நேரத்தில் சம்பா பட்டத்தில் வரக்கூடிய மழை நேர மழையை பயன்படுத்தி எந்த ஒரு வகையான நிலமாக இருந்தாலும் காடை சும்மா போடாமல் களைகள் மண்டாத மாதிரி ஒரு அமைப்பில் நீங்கள் தாராளமாக ஒரு பயிரை நீங்கள் கையில் எடுக்க முடியும். எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த வகை நில அமைப்பாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல என்ன வகையான விவசாயம் கையில் எடுக்கணும், உங்களுக்கு என்ன பிடிக்குது, நாங்கள் சொல்கிறது ஒன்று இருக்கட்டுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத முடிவெடுங்க. அதை நிறைய கேளுங்க, சரிங்களா? நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, இருந்தாலும் மற்றவங்களுக்காக சொல்கிறேன், தயங்காதீங்க, கேளுங்க. உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை காலத்திலேருந்து ஒரு நல்ல விவசாயத்தை தொடங்குவோம், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.